வணக்கம். வசந்த காலம் யூடியூப் சேனல் வாயிலாக ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையார்லேருந்து. இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இதுவும் பணம், செல்வம், வருமானம் அதை சார்ந்த ஒரு வீடியோ. அதற்காக ஒரு வழிபாடு, ஒரு ரகசிய வழிபாடு. ரகசிய வழிபாடுலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு தெரியாத வரைக்கும் அது ரகசியம், தெரிந்தால் அது அதிசயம். சிதம்பர ரகசியம். இந்த சிதம்பர ரகசியத்தை பற்றி நிறையா வீடியோஸ் இருக்குது. அந்த நம்ம சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வலது கை பக்கத்தில் பின்னாடி ஒரு திரை போட்டிருப்பாங்க. அதை திறந்து அங்கே இருக்கக்கூடிய தங்க வில்வ இலையை காட்டி அதற்கு ஆன்மீக பெரியோர்கள் சிதம்பர ரகசியத்திற்கான விஷயத்தை சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நம்ம அதை பற்றி பேசலை. இன்றைக்கி எல்லாருக்கும் பணம் தேவை, வருமானம் தேவை, அதுலேயும் தங்கம் தேவை. தங்கம் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற நேரத்துக்கு ஒரு கிராம் 10,000 நோக்கி போயிட்டுருக்கு. அப்போ இன்றைக்கி ஒரு ரொம்ப கஷ்டப்படுற நிலையில் இருக்கக்கூடியவர் தன் மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னா அதற்கு வருமானம் தேவை, பணம் தேவை. அதே மாதிரி சில பேர் நயவஞ்சகமாக ஏமாற்றப்படுவார்கள், ஏமாற்றி சொத்தை பிடுங்கிடுவாங்க. இந்த மாதிரியான நிலையில இருந்து மேலே வர்றதுக்கான ஒரு வழிபாடு இது. சிதம்பரத்துக்குள்ள ஒரு ரகசியமான ஒரு விஷயம் இருக்கு, சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்குள்ள. அதைத்தான் நான் ஹெட்டிங்கில் சிதம்பர ரகசியம் அப்படின்னேன். பொதுவாக தேய்பிறைக்கு சிவ ஆலயங்கள்ல பைரவருக்கு அபிஷேகம் நடக்கும். பைரவருக்கு, அந்த பைரவருக்கு நிறையா பேர் எல்லா ஊர்லேயும் அபிஷேகத்தை பார்ப்பாங்க. அந்த கோயிலில் அந்த நேரத்தில் பங்கெடுத்துக் கொள்வாங்க. எப்படி பிரதோஷம் சாயங்கால நேரத்தில் வருமோ அது மாதிரி தேய்பிறை அஷ்டமிக்கு மாதம் ஒரு முறை, பிரதோஷம் என்பது மாதம் இருமுறை வரும். தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவருக்கு ஒரு முறை அபிஷேகம் நடக்கும். இது ரொம்ப விசேஷமானது. இப்போ இந்த சிதம்பரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய இந்த பைரவருக்கு என்ன அப்படி விசேஷம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த பொன் அம்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கத்தால் இருக்கக்கூடிய இந்த கோயில், தங்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கோயில். கனக சபை அப்படின்னு சொல்லுவாங்க. கனகம் அப்படின்னா தங்கம், அதற்கு முக்கியத்துவம் உள்ள ஒரு இடம் அது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பைரவர், அவருக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்னு பேர். இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் எங்க இருக்காரு அப்படின்னா, நடராஜர் இருப்பார், அவருக்கு பின்னாடி உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க. இது வெளியே நம்ம தினம் போனோம்னா நம்மளால பார்க்கவே முடியாது. அந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு மட்டும் நல்ல உயரமா இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு 2 அடி இவ்வளோ உயரம், 2 அடி இல்லை 3 அடி உயரத்துக்கு இருப்பார். அதை அர்ச்சகர்கள் தூக்க முடியாம தூக்கிட்டு வருவாங்க, வந்து வெளியே வைப்பாங்க. அந்த மேடை மேலே வலது கை பக்கம் ஓரமாக வைப்பாங்க.
ஒரு அதற்கு ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டு தான் வெளியே கொண்டு வருவாங்க. ஒரு 3/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்துக்கு மேலே அபிஷேகம் நடக்காது. வடமாலை போட்ட உடனே தீபாராதனை காட்டி கொண்டு போயிடுவாங்க, உள்ள திருப்பி கொண்டு போய் வச்சுருவாங்க. இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை அந்த சிதம்பரத்தில், ஏன்னா சிதம்பரத்தில் இன்னொரு பைரவர் அங்கே இருக்கார், அவருக்கும் அதே நேரத்தில் அபிஷேகம் நடக்கும். ஆனால் இந்த பைரவருக்கு நடக்கக்கூடிய இந்த ஆராதனையை பார்த்தோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். வருமானம் அப்படியே பொன் மழையாக பெய்யும். எப்படி கனகதாசாரா சோத்திரம் பாடின போது, ஆதிசங்கர் பாடின போது எப்படி தங்க மழை பொழிந்ததோ அது மாதிரி பெய்யும். அந்த அளவுக்கு வருமானம் வரும், உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால் அதற்கு நியாயம் கிடைக்கும். உங்கள் சொத்தை யாராவது அபகரிச்சிட்டாங்கன்னா சொத்து திரும்ப கிடைக்கும். தங்கம் தங்கம். இன்னைக்கு தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வச்சிருவாங்க, வட்டி கட்ட முடியாது, தங்கம் முழுகிரும். அந்த தங்கம் திருப்பி வரும். நம்ம தாலி வாங்க கூட தங்கத்துக்கு கஷ்டப்பட்டோம்னா அது கிடைச்சிரும். அந்த அளவுக்கு அது ஒரு விசேஷமான ஒரு பைரவர் வழிபாடு. இதை வழிபாடை எப்படி இந்த வழிபாடை செய்யணும் அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமிக்கு நம்ம அந்த நேரத்தில் சிதம்பரம் கோயிலில் இருக்கணும். போகும்போது கொஞ்சம் வில்வ இலை வாங்கிட்டு போகணும். முடிந்தால் கறந்த பசும் பால் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. இதெல்லாம் செய்யலாம். ஆனால் 8 அஷ்டமிக்கு தொடர்ச்சியாக அந்த பைரவரை வணங்கணும். 8 அஷ்டமி தொடர்ச்சியாக வணங்கினோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அப்படியே காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு இந்த பைரவர் வழிபாடு. இந்த வழிபாடை தான் நான் சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொன்னேன். நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி ரொம்ப கஷ்டத்தில் பிரச்சனையில் இருக்கிறவங்களை அனுப்பியிருக்கேன். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது 2ஆம் இடம், லாபஸ்தானம்னு சொல்கிறது 11ஆம் இடம். இந்த தன லாபாதிபதிகள் தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவோடு இணைந்து ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்க செல்வ நிலையில உயர்ந்துருவாங்க. இந்த தன லாபாதிபதிகள் சுக்கிரனோடு சேர்ந்திருந்தா அவங்க செல்வ நிலையில உயர்ந்துருவாங்க. இல்லை தன லாபாதிபதிகள் ஜாதகத்துல ஒருங்கே இணைந்து இருக்கணும், அது கேந்திர திரிகோணமா இருக்கணும். அல்லது இந்த தன லாபாதிபதிகள் தங்களுக்குள்ள 6, 8, 12 மறைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க செல்வ நிலையில நல்ல உயரத்துல இருப்பாங்க. இதெல்லாம் இல்லை சார் ஜாதகத்துல, எனக்கு வழியே இல்லையான்னா நம்மளுக்கு படைத்த இறைவனை நம்ம போய் பார்க்கணும். அதுக்கு தான் இந்த ரகசியம் அப்படின்னு இந்த சிதம்பர ரகசியத்தை உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சென்று அந்த பொன்னம்பலனை வணங்குங்க. கூடவே அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரையும் வணங்குங்க. உங்கள் வாழ்க்கை பிரமாதமாக மேலே இங்கே வந்துடும், மேலே வந்துடும். ஒரு 85-90 காலகட்டத்தில் ஒரு கிரிக்கெட் மேட்ச்சு சென்னையில் நடந்துச்சு.
அப்போ ரேடியோ கமெண்ட்ரி கொடுப்பார் ஒருத்தர், அப்துல் ஜஃபார்னு ஒருத்தர், தமிழ் கமெண்ட்ரி. அப்போல்லாம் மட்டைப்பந்து, அகலப்பந்து இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ கமெண்ட்ரிலாம் வேறு மாதிரி மாறிடுச்சு. அப்போ அவர் வந்து தமிழ் பற்று கொண்டவர். அவர் ஒரு வர்ணனை பண்ணுறாரு. அப்போ கவாஸ்கர் வந்து டபுள் செஞ்சுரி அடிக்கிறார் ஒரு மேட்ச்சில். இப்போ ஸ்கோர் போகுது. அது இங்கிலாண்டோடைய ஆஸ்திரேலியாவோடையான்னு எனக்கு மறந்து போச்சு. மேட்ச் நடக்குது ஒரு தை பொங்கல் நேரத்தில். அப்போது அவர் வர்ணனை ஒன்று சொல்கிறாரு, அங்கே தில்லை சிதம்பரம் பொன்னால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு, இங்கே சென்னை சிதம்பரம் ரன்னால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னார். எனக்கு இந்த மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அவரை நேராக போய் சந்தித்து ரொம்ப பிரமாதமாக பேசுனீங்க சார் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி சிதம்பரத்தை பற்றி தான் நானும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை நீங்களும் வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பொன்னாக மாறும், தங்கமயமாக மாறும். வாழ்க வளமுடன்.